சங்கராபுரம் அருகே சேஷசமுத்திரம் கிராமத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதி உள்ள முத்துமாரியம்மன் கோவில் தேர் திருவிழா சட்ட ஒழுங்கு பிரச்சினை நடைபெறாமல் இருக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜத் சதுர்வேதி தலைமையில் எழுநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் பொது பாதையில் இரண்டாம் ஆண்டு தேரை இழுத்து வந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள சேஷசமுத்திரம் கிராமத்தில் உள்ள முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடைபெற இருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பட்டியலின மக்கள் பொது பாதையில் தேரை இருப்பது தொடர்பாக இருவேறு பிரிவினரிடையே கலவரம் ஏற்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு தேர் திருவிழா பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் நடைபெற்றது. இந்த நிலையில் இன்று இரண்டாவது ஆண்டாக தேர் திருவிழா நடைபெற உள்ள நிலையில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை எதுவும் நடைபெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வஜ்ரா வாகனம், தீயணைப்பு வாகனம், ஆம்புலன்ஸ், மருத்துவர்கள் உட்பட மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரஜித் சதுர்வேதி தலைமையில் எழுநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டு பலத்த பாதுகாப்புடன் பட்டியலின மக்கள் பொது பாதையில் தேரை இழுத்து வந்தனர். இதனால் முத்துமாரியம்மன் திருத்தேர் மீண்டும் கோவில் நிலையை வந்தடைந்தது. இருப்பினும் திருவிழா என்றால் மக்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடும் குறவன் குறத்து பாட்டு கச்சேரி, ஆடல் பாடல் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி அளிக்காததும் எங்களுக்கு வருத்தம்தான்.